Bhumadevi அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நாளும் இனி வரப்போகும் நாட்களும் அனைவருக்கும் அங்காரகன் முருகனின் அருளால் இனிமையானதாக அமைய வாழ்த்துக்கள். நாம் இன்று செவ்வாய்க்கிழமை வணங்க வேண்டிய முக்கிய தெய்வங்களான அங்காரகன், முருகன், நரசிம்மர், ஆஞ்சநேயர், துர்கை தேவி உக்ரரூபம், பஞ்சமி திதி நித்யாதேவி நீலபதாகா, பஞ்சமி தேவி வாராகி இவர்களின் மந்திரங்கள், ஸ்லோகங்கள் இவற்றினை நாம் இன்று பாராயணம் செய்ய போகிறோம். அங்காரகன் செவ்வாய் பகவான் மந்திரம். ஓம் கிராம் கிரீம் க்ரௌம் சகபௌமாய நமக. ஸ்லோகம். தரணிகரபுத்திரம் ச மாதங்கநாதம் நவபாஷணரத்னைரலங்காரிதாங்கம் விரணபாஷணமூலந்தொடு தீர்த்தமோகம் பவபாஷணஹாரம் பவந்தம் நமாமி. முருகன் மந்திரம். ஓம் சரவண பவாய நமக. ஸ்லோகம். வளவாயிலே முருகா மயில் மீதே இருந்தாய், வழிவந்த துன்பங்கள் விலகினவே மெய்யாழகாய் திருவடி அசையச் செய் பாப்பா, அறுபடை வீரர்களில் அருள் கொடுப்பாயா. நரசிம்மர் மந்திரம். ஓம் உக்ரம் வீர மகாவிஷ்ணும் ஜுவலந்தம் சர்வதோமுகம் நரசிம்மம் பீஷணம் பஜே பயம் நமம. ஸ்லோகம். பிரகல்லாத வரதம் ஸ்ரீமத் நரசிம்மம் பரமம் பஜே தாபத்ரய விநாசாய ஸ்தம்ப சம்பூதம் அச்சுதம். ஹனுமான் மந்திரம். ஓம் ஹ்ரீம் ஹனுமதே நமஹ. ஸ்லோகம். அஞ்சனானந்தனம் வீரம் ஜானகி சோகநாசனம் கபீஷமக்ஷரஹந்தாரம் வனநாராயணமுத்யமம். துர்க்கையம்மன் மந்திரம். ஓம் தும் துர்காயை நமஹ. ஸ்லோகம். யா தேவி சர்வபூதேஷு சக்திரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நமஹ. வளர்பிறை பஞ்சமி திதியில் வன்னிவாசினி நித்யாதேவியும் தேய்பிறை பஞ்சமி திதியில் நீலபதாகா நித்யாதேவியும் வணங்கப்பட வேண்டிய தெய்வங்கள். தேய்பிறை பஞ்சமி என்பதால் தேய்பிறை பஞ்சமிக்குரிய நித்யாதேவி நீலபதாகா நித்யா மந்திரம். ஓம் நீலபதாகாயை வித்மகே மகாநித்யாயை தீமகி தன்னோ தேவி பிரச்சோதயாத். கலியுகத்தில் காவல் தெய்வமாக விளங்கும் வாராகி தேவியை பஞ்சமி திதியில் வழிபட்டால் கேட்ட வரங்கள் கிடைக்கும். வளமான வாழ்வை தரும் வாராகியை மனதார வழிபடுவோம்.
வாராகி மூலமந்திரம். ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஐம் க்ளௌம் ஐம் நமோ பகவதி வார்த்தாளி வார்த்தாளி வாராகி வாராகி வராகமுகி வராகமுகி அந்தே அந்தினி நமக, ருந்தே ருந்தினி நமக, ஜம்பே ஜம்பினி நமக, மோகே மோகினி நமக, ஸ்தம்பே ஸ்தம்பினி நமக. சர்வதுஷ்ட பிரதுஷ்டானாம் சர்வேஷாம் சர்வவாக்சித்த சக்ஷீர்முககதிஜிஹ்வா ஸ்தம்பனம் குரு குரு சீக்கிரம்.